வணக்கம் மக்களே, இது உங்கள் chutti princess channel. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு புதுவிதமான குழம்புங்க. சுரக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு மாதிரி, ஒரு குருமா குழம்பு மாதிரி அப்படி கூட சொல்லலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தனியா, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறமா கொஞ்சம் பட்டை, லவங்கம், இது எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வரமிளகா ஹாஃப் தான் ஆட் பண்ணியிருக்கேன், காரம் கம்மியாக சாப்பிடுங்கிறதுனால. அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆற வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை எப்போதும் மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு, நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மிக்சர் ஒன்று ரெடி பண்ணோம்ல, அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டும் தேங்காய் இதையும் வந்து போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வணக்குனதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வணக்குனதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்கீங்களா அந்த விழுது, அதை வந்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதில் வந்து சொரக்காய் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஆட் பண்ணிக்கோங்க இதில் வந்து தட்டைப்பயிர் வந்து நான் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து அதில் நல்லா வணக்குனதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். நல்லா சொரக்காய் போட்டு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு காராமணி பயிர், அதாவது இந்த தட்டைப்பயிர், அதை வந்து போட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிங்கன்னா, அதாவது உங்களுக்கு குக்கரில் வேணும்னா ஸ்டீம் வச்சுக்கோங்க, ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை ஓப்பன் பேனில் வச்சுருக்கீங்கன்னா நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துருங்க. சுரக்காய் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்கிறப்போ இது கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய குட்டி பசங்களுக்கு சுரக்காய் சாப்பிட்றது பிடிக்காது. எனக்குமே சின்ன வயசில் சுரக்காய் அந்த இனிப்பு ஃப்ளேவர் இருக்கிறதுனால சுத்தமாக பிடிக்காது. நிறைய அடி வாங்கியிருக்கேன். இது மாதிரி உங்கள் வீட்லேயே யாருக்காவது அது பிடிக்கலன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.